கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? ஓய், இடையில பேசக்கூடாது, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பாரு. பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? சரி, கடன்களை பற்றி கேட்க வந்தது யார்? அண்ணா வா வா, என் தங்க அண்ணன் வா. நீயும் தானா? நீ கேட்க வந்த கேள்வி அது இல்லை. ஆனால் நமக்கும் கடன் இருக்குலா, உள்ளே போய்கிட்டு பாக்கியை கேட்டுக்கிடுவோமே. போடா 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 போடா, எங்கே புண்ணாக்கையா வர பார்க்க வர? இன்னொரு தரம் காலில் வந்துட்டான், அசத்திடுவான். நல்லா இரு. கருப்பசாமிக்கு என்னென்ன செய்யணும்? ஆடு இருக்கு, மாடு இருக்கு, என்ன வியாபாரம்?
வியாபாரம் பார்த்து ரொம்ப கடன் ஆயிடுச்சு.
அதான் ஆடு இருக்கு, மாடு இருக்கு, எல்லாமே இழந்து போச்சு. இப்போ நல்லா இன்னொரு நூறு ஆட்டை வாங்கி தரேன்.
கடன் தொல்லையில் ரொம்ப
இந்தா, கடன் பட மாட்டேன். என் பேருக்கு ஒரு ஆட்டை விட்டுக்கா, கருப்பசாமின்னு சொல்லி வச்சுக்கா, அசத்து போ. சென்னை மாநகர்
சென்னை சென்னை மாநகர்.
வர சொல்ல, வர சொல்லுப்பா, காலில் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? பொண்ணுடைய மனதை பக்குவப்படுத்தி ரெண்டு பேரையும் இணை பிரியாமல் வாழ வச்சு தரேன், காப்பாற்றி தரேன். இப்படி வெற்றி உண்டு. ரெண்டுரையுமே வாழ வச்சு தரேன்ப்பா, எந்த குறையும் இருக்காது. வெற்றிகரமாக சென்றுவாங்க. என்னை அங்கே பாருங்கள், ஆனந்தம் அடையுங்கள். ஆ, நிறைய பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம்னு கேட்டு வந்தது யாரு? பணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. பைத்தில் ஒன்று. ம், காலில் வந்துட்டு வா. ஏன்னா யார் யார் சத்தம் பண்ணுறது? நீ எதிர்பார்க்குற இடத்துலேருந்து உனக்கு பணம் வராதுப்பா. அது வந்து பொய் பித்தலாட்டமாக மாறிவிட்டது. யாருடைய மனதை மாற்றினாலும் நடக்காது. அது வெறும் கற்பனை பிம்பம். அதுக்கு சட்டத்திலும் இடமில்லை. இந்த அப்படி உழைத்து வாழ், உயர்ந்து கொண்டு வாழ், வருமானம் தானே, வெற்றி உண்டு. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னடா தம்பி பிள்ளை, கால் வந்துட்டு வாடா.
எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை என்ன, இப்பிறவி ஒன்றை பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன் முருகா. கால் ஒன்று வா. எனக்கு இனி பிறவி வேண்டாம் முருகா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னம்மா ஆகணும் உனக்கு? பிள்ளைய பற்றி என்ன கேட்கணுமா நீ? காலப்படுறா, காலப்படி, கண்ணை மூடுறா தம்பி. உண்மையான மனமும் உயர்ந்த உள்ளமும் படைத்த நீ பல பேர்கள்ட்ட போய் கேட்டு ஏமாந்து வேதனைப்பட்டு உட்காந்துருக்கடா, உண்மையா? ஆனால் சயின்டிஃபிக் பிரகாரம் பேச்சு வர்றது கஷ்டங்கிறது தான் உனக்கு கிடைத்த விடை. அது எப்படி ஆச்சரியமாக அப்படி ஒரு பேச்சு வந்துருமா? அப்படி இந்த தெய்வம் நமக்கு செஞ்சு தந்துருமா? அப்படி வந்தால் அது இந்த உலகத்தில் ஒரு பெரிய மிராக்கள் அப்படிங்கிறத மனசில் சிந்திச்சு தான் என்னை நீ பார்க்க வந்திருக்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தா வேண்டி வேணும். உன் பிள்ளைய பேச வச்சு தரேன், வெற்றி உண்டு.
அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, ரொம்ப வலிப்பு ஜாஸ்தி.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். சாத்து சாத்துவோம். என் பிள்ளைக்கு வேலையை வாங்கித்தான்னு கேட்டு வந்தவங்க. வாடா அண்ணன். என்ன பிள்ளைப்ப? அப்படியா காலில் வந்துட்டு வாப்ப. யாரா வந்தியே? கம்பி அத்தராதக்கா. என்னக்கா நீ ராங்கி எதுவும் வரைவியா? நல்லா தெரியுமா? ஆ, அதில் நல்லா இன்ட்ரெஸ்ட் போலுக்கு உனக்கு. என்ன ஓவியக்கலையில் அதுவே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தால் அனிமேஷனுக்கு போயிருக்கலாமே, ஏன் அதை விட்டுட்டே? அதனால் முடியலை. கால் வந்துட்டு வா. இவளுக்கு வந்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது. உனக்கு வந்து கரெக்டாக நல்ல ஜிபிசி இருக்குது. இவளுக்கு அதனால் உடம்புல ரொம்ப தேற்றம் தேவைப்படுகிறது. முதுகெலும்பு வலிக்கும், தொண்டையிலிருந்து இங்கே வரை ஏறியும், சாப்பிட முடியாது, பேக் வேன் இருப்பா. இருக்கியா? கால் வந்துட்டு வா. நம்ம எவ்வளோ பெரிய ஸ்கேன் வச்சுருக்கோம் கையில். என்னம்மா உன் பையன் எங்கே இருக்கான்? பெண்ணு நீ தேடக்கூடாது. இல்லை தம்பி, என்னடா வேணும் உனக்கு? ஆ, இந்தா இந்த விரலை பிடுறா, ஒரு விரலை மட்டும் பிடுறா. கண்ண சிக்கனு பிட பிடி, பலமா பிடுறா. சிக்குன்னு பிடிப்பேன் மைனா போல அப்படி பிடுறா.
ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே வெளிநாடு சம்பந்தமான வெற்றிகரமான செய்தி இவனுக்கு கிடைக்கும். அசத்திடுவான். ஒரே ஒரு சின்ன விஷயம், மருமகன் நம்ம யாரும் தேட வேண்டாம், நைஸாக பிடிச்சிட்டு வந்துடுவான். பைய அசத்திடுவான். தைரியமாக இருடா, நல்லா இருப்பான், வெற்றிகரமாக இருப்பான், பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பான். போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. என்னடா வேணும்? ஆ என்னப்பா?
தெய்வம் பேசவே மாட்டேங்குது சாமி.
யாரு?
வீட்டில் தெய்வம் இருக்குது, வீட்டில் கோயிலே இருக்கு.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் கிரீம். இனி அறிகுறி காட்டும். இந்த கனியை கொண்டாங்க வை, வெற்றி உண்டு. இந்தாடா, சந்தோஷமா இருடா, மன மகிழ்ச்சியாரு. அடிரா, விசா வந்தோன்னா தாத்தா பார்த்து போலாம், போயிட்டு வா. ம் வரலாம் ரெண்டு பேரும். என் காதல் இன்பம் இதுதான, நிலைதான, இல்லையே உலகிலே. வாடா தம்பி, நல்லா இருக்கியா? உட்கார். என்ன வேணும் உனக்கு? என்ன வேலை பார்க்க போகிறப்போ?
ரொம்ப நல்லா
என்ன கையெல்லாம் என்ன இல்லாமல் அடையாளம் போட்டு வச்சுருக்க? என்னடா அதெல்லாம்?
பச்சை பச்சை
ஆ கூர்மையாக பார்த்தா அர்த்தத்தை கண்டுபிடிச்சிருவோன்னு காட்ட மாட்டேங்குது போய் உள்ள. என்ன? ஆ கண்ணை மூடு, பக்கத்தில் வா. ஆந்திரா ஹைதராபாத்துக்கு போகிறியா அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கியா? தமிழ்நாட்டிலே இருக்கியா? ஏன்னா ரொம்ப தூரம் வா, விட மாட்டா, இங்கே இருக்கதான் நல்லது. இந்தா, இந்த மாதமே இவனுக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனி கிடைக்கும்.
அவங்க பழக்க வழக்கம்லாம் சரியில்லை மாற்றி அவங்க பழக்க வழக்கம்லாம்
என்னம்மா இவ்வளோ நேரம் நான் என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்? சூட்சமமாக பேசுகிறேன், நீ தான் கண்டுக்கிடலை. என்ன வெற்றியாக்கி தரேன். ஒரே ஒரு உண்மையை சொல்லியிருந்தேன். ஒரு பொம்பளை பிள்ளையால் உன் மனசு இடைஞ்சல் படும், அதில் சில தகராறுகள் நண்பர்களால் வரும், அதில் போலீஸ் விசாரணை உனக்கு வரும். என் பேச்சை கேட்டு அப்படி பழகாமல் இருந்தேன்னா உனக்கு எல்லாம் வெற்றியாக நடக்கும், வேலையும் கிடைக்கும். புதையேறி போச்சு. இந்தா நல்லா இரு. உன் பிள்ளையை ஐஸ்வர்யமாக்கி தரேன், உனக்கு கவலையை தூர விடு. உன் தாயாருக்காக நீ திருந்து மகனே, போ. வாப்பா, பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வாங்க. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? வாங்க. என்ன பின்னால் வரேன், பொம்பளை பிள்ளையா? என்ன செய்யுது பிள்ளை? எங்கே இருக்கு? ஆ வா.
கல்யாணம் ஆகி
இது யார்? விழுந்துடக்கூடாது. ஏன் விழணும்? அப்படிலாம் விழக்கூடாது. அம்மா.
பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னை வளர்த்தா இளநீர். அவன் கீழே விழ பார்த்தானே, அதுக்கு என்னடா அர்த்தம்? ம், என்ன அர்த்தம்? அவன் பிள்ளை மேலே வச்ச பாசம். இந்த வாக்கை நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம பிள்ளையை எப்படியாவது வாழ வச்சிடணுங்கிற ஒரு பதட்டத்தில் தன் உயிரை கூட இவன் பெருசாக நினைக்காம விழுந்துட பார்த்தான். அவன் தான்டா பெத்தவன். புரியுதா உங்களுக்கு? உண்மையா இல்லையா? யாருமே ஒன்றும் பேச மாட்டேங்கியா? ஆ, காலில் வந்துட்டு வாங்க எல்லாரும் ஒன்று போல. மதியிருந்தும் தவறு செய்வாள் குழந்தைக்காக ஒருத்தி, திரைப்படத் தொழிலில் மனசு வைத்து பலியானாள் ஒருத்தி. இப்போ என்னப்பா செய்யணும்?
பையனுக்கா மருதுன்னு பண்ணுவா அந்த மொழி இல்லை, அது லைஃப்.
பையனோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மறுமணம் வந்தால் என்னடா செய்ய முடியும்?
கண்டிப்பா முடிச்சு கொடுப்போம் ஐயா.
முடிச்சுக்கணும். இப்போ பழைய ஆள் எங்கே இருக்கார்?
அவர் இறந்துட்டாரு.
சரி, ஒரே ஒரு உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஒம்பது மாத கால அவகாசம் இவ்வளோ மன அமைதியோடு வைங்க. நல்ல வரனாக பார்த்து நான் முடித்து உங்களை ஜெயிக்க வைக்கிறேன், காப்பாற்றி தரேன், ஆனந்தமாக இருக்கும்.
இன்னொரு பிள்ளையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இன்னொரு மாமியாரோட தொந்தரவு,
அந்த பிள்ளைக்கும் நல்வாழ்வு கிடைக்கும். கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்காம நீங்கள் இருங்கப்பா, பார்த்துக்கிறேன்னா சரி. வா பக்கத்தில். இவனுக்கு ஒரு வருமானத்துக்குரிய வழி பிறக்குது. நல்ல நேரம் வந்தாச்சு. இந்தாடா தம்பி, கம்பெனியை சேர்ந்துக்கா, சரியாயிடுவான்.
உடம்பு தும்மிக்கிட்டே இருக்கா சாமி.
ஒன்றும் இல்லை, நல்லாயிடுவான். என்னையை பார்க்க வந்துட்டான்ல, சொல்ல சொல்ல வாடா குடிப்பில, அங்கே வா, நல்லா இருங்க, போயிட்டாங்க. வாப்பா, கணவன் மனைவி பிள்ளையை பற்றி கேட்க வந்தவங்க வாங்க, மன மகிழ்ச்சியாக போயிட்டு வாங்க, ஒரு குறையும் இல்லை, நிம்மதியாக இருங்க. ம், என்னப்பா பையனா எங்கே இருக்கான்? கால் வந்துட்டு வாங்க. மெரினா பீச்சில் குதிரையில் ஏறுவான். பீச்சுக்கெல்லாம் அடிக்கடி போவானா? குதிரையெல்லாம் ஏறுவான் போலுக்க. உலகத்தில் இல்லாத எல்லா பழக்கமும் அவன்கிட்ட இருக்குது. வீட்டுக்கு அன்டைமில் வருவான், ரொம்ப கட்டிக்காரத்தனமாக பேசுவான், பொன்னம் போல கதவை திறந்து படுத்துக்கிடுவான். சாப்பிட்டியாடா? ம் ம் ம். அவன் மனத்தை திருத்தணும், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும். கால் வந்துட்டு வரலாம்.
பொன்னந்தி மாலை பொழுது அவன் உள்ளத்தில் பொங்கட்டும் இன்ப நினைவு. ஒரு நேசம் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கு, அது அவனை மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை மாற்றி தாரேன், உங்கள் கடனை தீர்த்து தாரேன். எல்லா வெற்றியும் கிடைக்கும். நல்லா இருக்கும், நல்லா இருப்பாங்க. போய்டா கருப்பசாமி. பார்க்குற தொழிலை வச்சு என் கடனை அடைக்க முடியலன்னு வருத்தப்பட்டு வந்தவங்க யார்? என்னக்கா தொழில் பார்க்குறீங்க? என்ன தொழில்?
வேலை பார்க்குறது,
என்ன வேலை? ஆ, கால் வந்துட்டு வா.
வீட்டு வேலை சார்.
ஆ ஆ பணம் தந்தால் போதுமா? ரொம்ப வரலாறு பேச வேண்டாம். ம், கண்ணை முடிக்கா, என்னைய பிரார்த்தனை பண்ணிக்கா கொஞ்சம். இந்தா உன் கடனை தீர்க்கிறதுக்கு பணம் தந்திருக்கேன், எந்த அவப்பேரும் இல்லாமல் உன்னை காப்பாற்றுறேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அப்படியா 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 அப்படியா. வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது யாரு? வீடு வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது என்னப்பா? வீடு என்னாச்சு? அதுதான் எல்லாம் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கான். வேற உனக்கு
இல்லை, ரெண்டு வீட்டில் இருக்கிறோம். ஆனால் வந்து அந்த இடத்துல இப்போ நிறைய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கு.
உனக்கு
அதுதான் ரெண்டு
அதெல்லாம் பொது கஷ்டம். வீடு சம்பந்தமான டாக்குமெண்ட் எதுவும் அடமானத்தில் வச்சுருக்கவன் யார்? வாமா. என்னவா?
வீட்டு பத்திரத்தை வச்சு பொண்ணுக்கு கல்யாணம்.
வாங்க. எந்த ஊர்?
சென்னை தான்.
இல்லைங்க வாரேன்.
சென்னை மா செங்கல்பட்டு மாவட்டம்.
கால் வந்துட்டு வாங்க. நில்லுங்க, போயிடாதீங்க. என்னவா உங்களுக்கு?
இடத்து பிரச்சனை தான்.
கண்ணெதிரே தோன்றினாள். இன்னொரு தரம். கனிமுகத்தை காட்டினாள்,
முன்னாடி ஃபேன்
வழியை காட்டினாள். செல்லியம்மன் ஒரு அம்மா வராள, எங்கே இருக்கு? உட்காருங்க. உங்கள் ஏரியாவில் தான் இருக்காளா?
ஆமாம்,
என்ன உங்களுக்கு உங்கள் டாக்குமெண்ட்லாம் எங்கே இருக்குது?
பேங்க்கில் இருக்குது.
இப்போ யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்?
என் பையன் மூ- மூத்த மச்சினிச்சி பையன் நம்ம வீட்டில் தான் இருக்கான். அப்பா அம்மா இல்லை. ஆனால் பொண்ணு போனால் வந்துன்னே இருக்குது எந்த நேரமும்.
அந்த பேங்கு விஷயத்தையும் நடத்தி தரேன், இவனுக்கு கல்யாணத்தையும் முடிச்சு தரேன். லவ் பண்ண வேண்டிய குணத்தை கைவிட்டுருதியா? கால் வந்துட்டு வா, அது நடக்காது. உண்மையான கல்யாணம் நடக்கும். வா. பன்னீர் பூ போன்ற பார்வையும் வாப்பா. வைகாசி மாதத்துக்கு உட்பட பெண் அமைஞ்சிரும்ப்பா. என்ன வெற்றியாக நடக்கும். கடனை தீர்த்தார சந்தோஷமாக இருக்க வைக்க. இந்தாங்க காசு பணம், நல்லா இருங்க. கர்மசாமிக்கு வீட்டுக்குள்ளே மன கஷ்டமும் இந்த வீட்டில் இருக்கிறது யோகமாக இல்லையான்னு குழப்பமடைந்து வந்தவங்க வாங்க, மாற்றிடுவோம். அவ்வளோதான் முடியுது. கால் வந்துட்டு வரலாம். கிரகங்கள் சரியில்லைப்பா, அதனால தான் வீட்டுக்குள்ளே இந்த பிரச்சனை.
கல்யாணம் பண்ணியிருக்கேன் சாமி. என் ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லாம அடிக்கடி இப்போ
அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு தீய வைப்ரேஷன், எதிர்மறையான ஒரு ஆற்றல் இருக்குது. அது வந்து சில பேருடைய உள் உணர்வுக்கும் உணர்வுக்கும் பொருந்தாது. அதை மாற்றி தெளிவாக தெய்வீகமாக ஆக்கித்தாரேன். யாருக்கும் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றித்தாரேன். கால் வந்துட்டு வரலாம். கோபத்தை அடக்கு குணம் கிடைக்கும். எப்படி? யாரு? இந்தா வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். இந்தாப்பா வீட்டுக்குள்ளே செல்வம் பெருகும், ஆரோக்கியமும் பெருகும். நல்லா இருங்க.
நல்ல வேலை வேலை இல்லை.
இந்த மாதம் உனக்கு ஸ்டெப் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சென்னை உத்தரவு முடிஞ்சு போச்சு. பெரம்பலூர் விழுந்துடாத விழுந்துடாத விழுந்துடாத. இன்னொரு தரம் போய் கால் வந்துட்டு வா. நிதானமாக விழுந்துட்டு வா, படபடக்காத.
ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மைக்கில் அந்த பேர் சொல்லுங்க. போன் ரொம்ப நேரமா அடிச்சுட்டு இருக்கு, எடுக்க ஆள் இல்ல. ஆள் இருக்கான்னு பாருங்க. பேர் பேர் சொல்லுங்க.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். யாருக்காவது ஒருத்தருக்கு அடிக்கடி உடல்நிலைகள் சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கு. அது மனக்குழப்பமா அல்லது உண்மையான நோயான்னு எனக்கு தெரியலையே கருப்பசாமி. அதுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கணுங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா.
துரைசாமி திருப்பூர் இருக்காரான்னு மட்டும்.
வீட்டுகளை செய்வன வைவன கோளாறுகள் ஒன்றும் இல்லை. கிரக நிலைகள் சரியில்லாமல் இந்த பாதிப்பு நடக்கும். இதிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி செம்மையாக நிம்மதியாக வாழ வச்சுட்டு இருந்தால் போதுமில்ல. கால் வந்துட்டு வா.
சரி சாமி.
இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா, வேற என்ன வேணும்?
தம்பி பத்தாவதுல ஃபஸ்ட்டு மார்க் வரணும் சாமி.
வந்துடுவான். இந்தா அப்படி வெற்றி உண்டு.
கடன் அடையணும் சாமி. சரி சாமி, கடன் அடையணும்ப்பா.
நல்ல வேலைக்கு போவான், படித்து முன்னேறுவான். இந்தா பணம் தந்துட்டேனே, கடை அடைஞ்சாச்சு போ.
சரிப்பா, சரிப்பா.
பெரம்பலூர் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? ஓய், என்ன யாரு கேட்க வந்த நீ? புழுவனி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. வாம்மா, யாரு? என்ன செய்து? கால் விட்டு வா. சரி வா வா வா. சரி பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். ஆ பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
அவர் பேர் அவர் பேர் அவர் பேர்
ஐயய்ய ஐயய்ய ஐயய்ய.
இல்லை இல்லை அவருக்கு இருக்காங்க.
ஏதோ நோட்டீஸ் வந்து கிடக்கு யார் வீட்டில்? பேங்க் நோட்டீஸ் யார் வீட்டையும் வந்து கிடக்கா?
பேங்க்லேருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அது யாருன்னு தெரியல.
கால் வந்துட்டு வாங்க. வாப்பா வா. திக்கு தெரியாத காட்டில் தட்டு தடுமாறி நிற்கின்ற வேளை சட்டென்று என் கையை பற்றி. ஏதோ ஒரு சக்தி வந்து உடம்பு அமுக்கிறது மாதிரி தெரியுது. டாக்டர்கிட்ட இருந்து பிளட் ரிப்போர்ட் என்ன சொன்னாங்கப்பா?
எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஐயா. எதுவுமே பிரச்சனை இல்லை மைண்டில். மன அழுத்தம்
உச்சிலிருந்து உச்சிலிருந்து முதுகெலும்பு வர புல்லரிக்கிறத மாதிரி தோன்றும். புரியுதா? ராத்திரி தூக்கம் வராது.
வரல.
நம்ம தன்னை அறியாமல் செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு மனப்பயம், அல்லது நம்ம தற்கொலை பண்ணி கொடுவோமா அப்படிங்கிற சிந்தனை, இதெல்லாம் உன் மண்டையில் ஓடுதுட, அதெல்லாம் குணமாக்கி தரேன், காலில் வந்துட்டு வா போ.
அதே தான் அதுதாங்க அதே தான்.
ஐயோ, இது நோயா பேயா?
ஆஸ்பத்திரி போனாங்கய்யா. மன அழுத்தம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி சொன்னாங்க.
சைக்காட்டிக்ஸ் ப்ராப்ளம் இருக்குது.
அதான் சைக்காலஜிஸ்ட்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
இரவில் கண்ட கண்ட காட்சிகள் தெரியும், மரண பயம் தோன்றும்.
அப்படி தான்
எல்லாத்தையும் நீக்கித்தானே மூன்று முறை என்னையை பார்க்கவா.
மீண்டும்
பௌர்ணமிக்கு முன்னால் என்னை வந்து பார், நல்லா இரு, வெற்றி அடைவோம். வாம்மா, வெற்றி அடைவான். ஆ கருப்பசாமிக்கு கடன் லோன் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது. வாக்கா, எங்கே கடன் வாங்கியிருக்க?
கருப்பசாமி வீட்டுக்காரர் பேர்
ஆ அப்படியா? கால் வந்துட்டு வா.
மைக் அளவு சொல்லுது செல்லு ஒன்று.
ஏன்
அதாவது செல்லு அவர்கள் பேர் வந்து துரைசாமி, பெரியபாளையம், திருப்பூர்.
என்ன வேணும்?
செல்லு வந்து கோயில் நிர்வாகத்திலிருந்து வந்து வாங்கிக்கலாம். ஆனால் அந்த செல் நம்பர் நீங்கள் அது செல் அடித்து காட்டணும், எங்கள்கிட்ட மாற்றி வாங்கிட்டு போயிடக்கூடாது. துரைசாமி, பெரியபாளையம், திருப்பூர்.
கண்ணை மூடு. ஹரி ஓம் ஹரி. இந்தா பணம் கிடைக்கும், உன் கடன் தீரும். சந்தோஷமா இரு மகளே. ஜெயிச்சு வா போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஹரோஹர ஹரோஹர ஹர.